என் செல்ல குழந்தையே, உன்னை இந்த இடத்திலிருந்து வெளியேற்ற மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த சூழ்ச்சியை செய்வது யார் என்று நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் இவர்களிடத்தில் நாம் எந்த அளவிற்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் இதுவரையிலும் உன்னை நிம்மதியாக இருக்க விடவில்லை. உன்னை சூழ்ந்து வந்து பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் உனக்கு தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும் என்று நீ நினைத்திருந்தாலுமே சில நேரங்களில் ஒரு விஷயம் நடக்கும் பொழுது முன்பு நடந்ததை விட மிகப்பெரிய துன்பத்தை அது நமக்கு கொடுக்கிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எண்ணி எண்ணியே நமக்கான துன்பங்கள் இன்னமும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்துவிட்டது என்பதனைத்தான் என் பிள்ளை நீ சொல்கிறாயல்லவா? உன் தாயானவள் இந்த நேரத்தில் உனக்கு நடந்த இந்த சூழ்ச்சியை என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்துவிட்டது. நீ இருக்கின்ற இடத்தில் உன்னை நிம்மதியில்லாமலாக்கவும் இங்கிருந்து உன்னை வெளியேற்றவும் ஒரு சூழ்ச்சியினை ஒருவர் செய்து கொண்டிருக்கின்றார். இது யார், எதற்காக செய்கிறார் என்பதனை உனக்கு நான் வெளிப்படையாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது சூழ்ச்சி. அதனால் எக்காரணத்தை கொண்டும் அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவினையும் எடுத்து விடாதே என்பதனையும் உனக்கு சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு நினைவிருக்கிறதா? முன்பு ஒரு முறை உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதாவது, இது உனக்கான இடமல்ல, நீ கிளம்ப வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்று. அதாவது, உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் எதுவுமே அந்த நேரத்தில் உன்னை காயப்படுத்தவில்லை. ஆனால் உனக்கு சொந்தமாகவே பல பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்தது. உடனிருந்து கொண்டே பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். இருக்கின்ற இடத்திலிருந்து பல இன்னல்கள் உனக்கு வந்து கொண்டிருந்தது. அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் வந்து இந்த இடம் உனக்கானது இல்லை என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது நீ இருக்கின்ற இந்த இடத்தில் உனக்கு வருகின்ற பிரச்சனையானது சூழ்ச்சிகளினால் பின்னப்பட்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை. உன்னை சுற்றி வந்திருக்கின்ற இந்த சூழ்ச்சிகள் உனக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற பிரச்சனை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் சூழ்ச்சி நடக்கும் பொழுது எப்பொழுதும் அதற்குள் நீ சிக்கிவிடக் கூடாது என்பதனால்தான் இதில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உன்னிடத்தில் வந்து எடுத்துச் சொல்லி இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் உன்னை விட நான் அதிக ஆர்வமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு வேண்டும் என்று நீ நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் உறுதியாகத்தான் ஒவ்வொரு முறையும் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை நான் கொடுத்தது என்பதனால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை சுற்றி வருவது சூழ்ச்சிகள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அதற்குள் நாம் சிக்கி தவிக்க கூடாது. அதற்குள் நாம் ஒரு நொடி பொழுதேனும் சிக்கிவிடக் கூடாது என்பதனால்தான் முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கை கொடுக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலும், நான் இருந்து உனக்கு எதை தர நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கு மிக பெரிய நம்பிக்கையும் மிக பெரிய வெற்றியும் நிச்சயமாக கிடைத்தே தீரும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற சந்தோஷத்தை கண்டு மற்றவர்களுக்கு பொறாமை. நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறதே என்று சொல்லி இவர்களுக்கு மன கஷ்டம். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீ எப்படி இந்த வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீ முன்னேறிவிட்டால் அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது. நீ அடுத்தது எதையும் நோக்கி இந்த வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை தெளிவாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த சிந்தனைகள் எல்லாம் உனக்குள் இருந்து உனக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை தருகின்ற நேரம் வந்துவிட்டதல்லவா? உன்னோடு இருக்கும் வரை நான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருப்பேன். உன்னோடு இருந்து நான் உனக்கு தரும் வரை நீ அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ளத்தான் செய்வாய். ஆனால் எப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கொடுக்கிறதோ, எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான வேதனைகளை அதிகமாக கொடுக்கிறதோ, அப்பொழுது நீ அத்தனையையும் இழந்து விட வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும். அந்த நேரத்தில்தான் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். சில சமயங்களில் நமக்கு தோன்றும், சுற்றி இருப்பவர்கள் நம்மிடம் சரியாக நடந்து கொள்வதில்லை, யாரிடத்திலும் சரியானபடி பேச்சுவார்த்தைகள் நமக்கு இல்லை, அதனால் நாம் இங்கிருந்து வேறு இடத்திற்கு சென்று விடலாம் என்பது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிடும்.
ஆனால் என் குழந்தையே, இந்த இடத்திலிருந்து உன்னை கிளப்புவதற்காக இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சி வலைக்குள் நீ சிக்கிவிடக்கூடாது. இவர்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்ற ஒருபொழுதும் நீ அனுமதிக்க கூடாது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி எப்பொழுதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் செய்வது எல்லாம் சூழ்ச்சியின் உச்சம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது மனசாட்சி என்ற ஒன்று இல்லாமல் ஒருவர் இடக்கின்ற இடத்தை விட்டே அவர்களை வெளியே அனுப்ப சூழ்ச்சிகள் நடக்கிறது என்றால் அந்த சூழ்ச்சி வலைக்குள் நாம் ஒருபொழுதும் சிக்கிவிடக்கூடாது. இந்த சூழ்ச்சி வலைக்குள் சிக்கிக் கொண்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையெல்லாம் ஒரு பொழுதும் நல்லபடியாக கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை இத்தனை துன்பங்களை இது போன்ற மனிதர்களால் கொடுக்கிறது என்றால் அந்த நேரம் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை காப்பாற்ற உன் தாயானவள் நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். என் குழந்தையே, நான் எல்லோரையும் தான் என் பிள்ளைகளாக நினைக்கின்றேன். ஆனால் அதற்காக நீ தவறுகளை எல்லாம் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு செய்து கொண்டே இருப்பாய். நான் உன்னை ஏற்றுக்கொண்டே இருப்பேன் என்பது அர்த்தம் கிடையாது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக யோசிக்க வேண்டும். தவறு செய்வது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை என்ற ஒன்று நிச்சயமாக தெய்வத்தின் பிடியிலிருந்து உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் இதுதான் உனக்கு நிரந்தரம் என்பதனை நீ புரிதலில் வைத்து விட்டாலே போதும். அத்தனை விஷயங்களும் உன்னை மாற்றிவிடும். எதிர்பாராத பல திருப்பங்களையும் உனக்கு கொடுத்துவிடும். உன்னை இந்த இடத்திலிருந்து வெளியேற்ற இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிக்கு நீ எப்பொழுதும் மாட்டிவிடக்கூடாது. இதற்குள் நீ சிக்கிக் கொண்டாயானால் இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறதோ, உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அது எப்பொழுதுமே உன்னை வந்து சேராது போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றத்தை உனக்கு நான் தந்திருக்கின்றேன். அதிசக்தி வாய்ந்த பல நல்ல திருப்பங்களை நான் உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். எதையும் கடந்து நீ வாழப்போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த விஷயத்திலும் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். பேரதிசய மாற்றங்கள் எல்லாம் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த வராகி சொல்லிவிட்ட வார்த்தையின் மீது உனக்கு மதிப்பிருந்தால் எந்த இன்னல்களும் எந்த சோதனைகளும் உன்னை தாக்க முயற்சி செய்தாலும் அந்த இடத்திலிருந்து நீ மீண்டு வந்து விட்டால் அது போதும். நடப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பினை நீ நிச்சயமாக சரியாக பயன்படுத்தி கொண்டால் அது போதும். நான் இருந்து உன் வெற்றியை நிச்சயமாக என்றும் என்றென்றும் நிலையாக உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ நினைத்து விட்ட எல்லாமும் உனக்கே உனக்கானதாக உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து கிடைக்கும். உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நல்ல நிலையையும் நான் உருவாக்கி தர தயாராகிவிட்டேன். அதனால் இவர்களின் சூழ்ச்சிகளை நீ உண்மையாக்கி விடாதே. இவர்கள் நினைத்தது போல நீ அந்த இடத்தை விட்டு ஒரு பொழுதும் சென்று விடாதே. பிரச்சனைகள் உன் மனதிற்கும் உன் வாழ்க்கைக்கும் என்றால் அது வேறு. ஆனால் சுற்றி இருப்பவர்களால் ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால், அவர்களால் ஒரு பிரச்சனை உனக்கு நடக்கிறது என்றால் அதற்காக ஒரு பொழுதும் அந்த இடத்தை விட்டு நீ சென்று விடாதே. அப்படி ஒரு முறை நீ செல்ல தொடங்கி விட்டாயானால் ஒவ்வொரு முறையும் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தால் கூட அந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் முதலில் வரும். அதனால் இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ உணர வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் கொடுப்பதையெல்லாம் உனக்கு சரியாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் நடத்துவதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாகத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால் இனி வரக்கூடிய எல்லாமும் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னிடத்திலிருந்து நான் என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை இனிமேல் நீ வருத்தப்பட மாட்டாய் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பது உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். எதையும் கடந்து உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் என்பதில் உனக்கிருக்கின்ற இந்த ஆர்வம் எப்பொழுதும் உன்னை இதை விட நல்லதொரு நிலையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரம் எல்லோருக்கும் சட்டென்று வாய்த்து விடாது. ஆனால் உனக்கு இந்த வாழ்க்கை அதையெல்லாம் என் மூலமாக கொடுக்கிறது என்றால் எங்கோ நீ செய்த புண்ணியம் உனக்கு கை கொடுக்கிறது என்று அர்த்தம். பாவங்களை செய்கின்றவர்களே தனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது புண்ணியத்தை அதிகமாக செய்திருக்கின்ற என் குழந்தை, நீ அதையெல்லாம் விட்டு விடலாமா? நிச்சயமாக உன்னை தேடி பல சந்தோஷங்கள் வரத்தான் செய்யும். அவையெல்லாம் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் உனக்கு இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை நிறைவாக உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுக்கும் பொழுது இவர்களுக்கு தன்னுடைய மனசாட்சி உறுத்தவில்லை. அதனால் முதலில் இவர்களிடத்திலிருந்து நீ ஒதுங்கி இருப்பதுதான் உனக்கு நல்லது. நீ எந்த துன்பத்திற்கு உள்ளானாலும் அதை பற்றிய கவலைப்படாத இந்த மனிதர்கள் சுற்றி இருக்கும் பொழுது இவர்கள் எல்லாரும் உன்னை எந்த இடத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் தெரியுமா? இந்த வாழ்க்கையை வாழவே விடக்கூடாது என்கின்ற சூழ்நிலைக்கு கொண்டு செல்ல நினைக்கிறார்கள். அதனால் என் குழந்தையே, உன்னை இவர்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து கிளப்புவதற்கு செய்கின்ற முயற்சியிலிருந்து நீ அவர்களுக்கு தோல்வியை கொடுத்து அவர்களோடு நீ சேர்வதை முதலில் நிறுத்திவிடு. அவர்களிடமிருந்து நீ ஒதுங்கி இருந்து விடு. இவர்களிடத்தில் பேச வேண்டும் பழக வேண்டும் என்கின்ற கட்டாயம் ஒரு பொழுதும் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடுவாய். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். சூழ்ச்சிகள் ஆயிரம் நடக்கலாம். உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்றவர்களாலேயே அது நடத்தப்படலாம். இதையெல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையை மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் வாழ தயாராகிவிடு. உனக்கு நல்லதே நடக்கும். அம்மாவின் அன்பு இருக்கும் வரை எதை பற்றியும் கவலைப்படாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.